Vengai Vayal வழக்கில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொண்ட புதுக்கோட்டை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. வேங்கை வயல் வழக்கில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஊரை சேர்ந்த மூன்று பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டு புதுக்கோட்டை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் குற்றவாளிகளாக கூறப்பட்டுள்ள மூன்று பேருமே பட்டியலினத்தவர் என்பதால் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகைக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. அதே நேரத்தில் இந்த வழக்கில் வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவு இல்லாததால் இதனை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனை விசாரித்து தீர்ப்பளித்த சிறப்பு நீதிமன்றம் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொண்டு வழக்கை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது.